Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் எப்பயும் போல் என்னுடைய வெய்ட்லாஸ் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோஸ் எல்லாமே டூ டேஸ் பிஃபோர் எடுத்த வீடியோ. தீபம் வீடியோ வந்து மேக்ஸிமம் நாளைக்கு வந்து நான் போஸ்ட் பண்ணுவேன். கண்டிப்பாக எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்றத நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொள்ளு வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த மாதிரி கொள்ளு கடையிலோ துவையிலோ அந்த மாதிரிலாம் எடுத்துக்கோங்க. இல்லை பொடி பண்ணி ஹாட் வாட்டர்லேயும் எடுத்துக்கிட்டிங்கனாலும் நீங்கள் வந்து வெயிட் லாஸ் சூப்பராக ரிசல்ட் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொள்ளை வறுத்துட்டு நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு அது கூட பூண்டு, அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா, தக்காளி, மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்திட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து குக்கரில் ஒரு ஏழு எட்டு விசில் வச்சிடலாம். அப்போ தான் நல்லா வந்து வெந்து வரும். இப்போ இதில் வந்து இந்த பக்கம் பார்த்திங்கன்னா மிளகு, சீரகம், தனியா, அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா இதை மட்டும் பார்த்திங்கன்னா நல்லா வறுத்துக்கோங்க. ட்ரை ரோஸ்ட்டாக வறுத்துக்கோங்க, ஆயில் போட்டு வறுக்காதீங்க. வறுத்துட்டு ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் அரைச்சி பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு கொள்ளு. இந்த தண்ணி மட்டும் எடுத்து வ வச்சுட்டு நீங்கள் வந்து இதில் ரசம் யூஸ் பண்ணலாம். கொள்ளு ரசம் சூப்பராக இருக்கும். அதை தான் பண்ண போகிறோம் நாங்கள். இப்போ பார்த்திங்கன்னா இந்த கடையில் வந்து கொஞ்சமாக புளி ஆட் பண்ணி நான் இப்போ மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்து அரைக்க போகிறேன். நீங்கள் மத்தில் கூட கடைஞ்சிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் நைஸாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து நான் வந்து மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்திக்கிறேன். இப்போ தாளிப்பு எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். தாளிச்சதில் இப்போ வந்து நம்ம அரைச்ச விழுதை எடுத்து கொட்டிட்டு தேவையான அளவுக்கு நம்ம வந்து தண்ணியை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இப்போ அந்த பொடி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதை இதில் தூக்கி கொட்டிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா ஓகே, இல்லைனா இந்த இப்போ போட்டுக்கோங்க. ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு வந்து டேஸ்ட்டு, காரம், புளிப்பு எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும். செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதித்த உடனே நீங்கள் வந்து இறக்கிடலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மதியம் லன்ச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ். ஆமாம், ஒயிட் ரைஸ், கொள்ளு கடையல், உருளைக்கிழங்கு பொரியல், ரசம். இதுதான் மார்னிங்கு மதியம் ரெண்டுத்துக்குமே சேர்த்து. ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா சூடாக சாப்பாடு சாப்பிட போகிறேன்ட்டாங்க, அதனால தான்.
இங்கே பார்த்தீங்கன்னா மார்னிங் என்னுடைய டிஃபன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முட்டை தோசை தான்.
சரி சாப்பிடுங்க.
ஒரு முட்டை தோசை, ஒரு முட்டை போட்டிருக்கேன். பெப்பர் போட்டு, பெப்பர் அண்ட் சால்ட்டு, ரெண்டு வாழைப்பழம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கொள்ளு வந்து நம்ம கடைஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதுதான் வந்து சைடிஷு. கொள்ளு செம்மையாக வெயிட்லாஸ் ஆகும். நீங்கள் இது சாப்பாட்டோட டிஃபனோட கூட சாப்பிட்லாம், சூப்பராக இருக்குது. நான் பாருங்கள் எவ்வளோ கொள்ளு வச்சுருக்கேன். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் எனக்கு வந்து டிஃபனு, வேறு எதுவும் எடுத்துக்கல. இதோட நான் ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிட்ணும் ஒரு பதினோரு மணி அந்த மாதிரி. இப்போ இந்த மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் கழித்து நல்லா வந்து ஒரு இரநூறு எம்எல் வந்து ஹாட் வாட்டர் எடுத்துப்பேன். அது வந்து உங்களுக்கு வந்து நல்லா வந்து டைஜஷன் பண்ணிவிட்டு உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக சுடு தண்ணி எடுத்துக்கோங்க.
வெளியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மழையாக இருக்குது, தூரலாக இருக்குது. அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா மிஷினில் போட்டு அப்படியே இப்படியே போட்டுட்டு ஃபேன் போட்டேன். நல்லா இங்கேயே காயட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. எந்த அளவுக்கு காயும்னு தெரியல. பட் நைட்டு ஃபுல்லாக நாங்கள் போடும்போது மார்னிங் காஞ்சிட்டு தான் இருந்தது. இது பார்க்கலாம் ஈவினிங் எந்த அளவுக்கு காஞ்சதுன்னு. ஏன்னா பிள்ளைங்க வந்துச்சுன்னா விளையாடுறதுக்கு வந்து இடம் இருக்காது, அதனால தான். இங்கே பார்த்தீங்கன்னா பெட்டே எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இன்னும் வந்து பில்லோ கவர் வந்து இதுக்கு மேட்சிங்காக வாங்கணும். அது மாதிரி வந்து ரெண்டு பக்கம் ஸ்க்ரீன் போட போகிறோம். அப்படி போட்டோடனே ரொம்ப அழகாக இருக்கும். அதை போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
லஞ்ச்.
ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்திங்கன்னா வந்து சுண்டல் அவிச்சு வச்சுருக்கேன். காலையிலே ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு அவிச்சிட்டேன். அவிச்சிட்டு பசங்களுக்கு கொஞ்சம் சுண்டல் வந்து ஸ்நாக்ஸ் கொடுத்தேன். மீதி இருக்கிற சுண்டல் வந்து இப்போ பண்ண பண்ண போகிறேன்னா சன்னா மசாலா மாதிரி கிரேவி பண்ண போகிறேன். இது பார்த்திங்கன்னா தேவையானது ரெண்டு ரெண்டு ஆனியன், ரெண்டு தக்காளி, அப்புறம் ஒரு பத்து பல் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, பச்சை மிளகா.
யூஸ் பண்ணிட்டு நல்லா இருக்கான்னு கேட்க சொன்னாங்க.
என்னதுடா?
இது
ஆ ஓகே, யூஸ் பண்ணிவிட்டு நல்லா இருக்கான்னு சொல்லட்டுமா?
பாவக்காய் கூட.
இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டுக்கு வந்து டிஃபன் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இது வந்து காலையிலே வந்து சுண்டல் வந்து ஊற வச்சுட்டேன். ஈவினிங் வந்து பசங்களுக்கு வந்து அவிச்சு அப்படியே கொடுத்தேன். ஸ்நாக்ஸாக சாப்பிட்டுட்டாங்க ஸ்கூல்லேருந்து வந்து. இப்போ நான் வந்து இதை வந்து கிரேவி மாதிரி பண்ண போகிறேன் சப்பாத்திக்கு. இப்போ இந்த தண்ணியோடவே எடுத்துக்கோங்க, தண்ணி வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இப்போ வந்து ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மெயினாக சோம்பு இதெல்லாம் தாளித்து நம்ம வந்து இப்போ இதை வதக்கி அரைச்சிக்க போகிறோம் ஒரு பேஸ்ட்டு மாதிரி. இப்போ அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு சோம்பு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே இஞ்சி பூண்டு எல்லாமே சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா, இதில் வந்து இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். வெறும் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கரம் மசாலா, அப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடி, அப்புறம் இது வந்து குழம்பு மசாலா பொடி. இதெல்லாம் நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் ஜாரில் போட்டு இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஆற வச்சுட்டு அரைங்க. இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அவிச்ச சுண்டலை வந்து இந்த நம்ம இப்போ வதக்கணும் இல்லையா, இந்த இந்த வானலுக்கே மாற்றியாச்சு. இப்போ வந்து இதை கொதிக்க வைக்கலாம். கொதிக்க வச்சுட்டு இப்போ இந்த அரைச்ச விழுதை வந்து இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதை ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து கொதிக்க வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து தாளிச்சிக்கலாம். இந்த மாதிரி இருக்குது. நல்லா கொதித்து திக்காயிட்டு வரட்டும். இந்த பக்கம் வந்து எண்ணெய் கடுகு போட்டு தாளிச்சிருக்கேன். நல்லா கொதிச்சிடுச்சு, நல்லா திக்னஸ் ஆகிடுச்சு. இதுதான் கிரேவி. உங்களுக்கு வந்து பட்டை லவங்கம் போட்டு தாளிக்கிறதா இருந்தாலும் தாளிச்சிக்கலாம். பட் எனக்கு வந்து இந்த டேஸ்ட்டு ரொம்ப பிடிக்கும். கடுகு போட்டு செய்ய தாளிக்கிற டேஸ்ட் வந்து ரொம்ப பிடிக்கும். நீங்கள் பட்டை லவங்கம் தாளிக்கிறதா இருந்தால் ஃபஸ்ட்டே வந்து நீங்கள் கொதிக்க வைப்பீங்கள்ல, அப்பயே கூட தாளிச்சிக்கலாம். தாளிச்சிட்டு நான் வந்து இந்த மாதிரி கடுகு போட்டு லாஸ்ட்டாக தாளிக்கிற வாசனை எங்களுக்கு பிடிக்கும். கருவேப்பிலை சாரி கொத்தமல்லி இருந்தால் போட்டு இறக்கிக்கோங்க. எங்கள் வீட்டில் கொத்தமல்லி வந்து தீர்ந்து போச்சு. இப்போ பாத்திரம் தேய்ச்சி இப்போது ஈவினிங் பாத்திரம் இது. ம் ஈவினிங் ஷிஃப்ட்டு மாமா, நீ ஈவினிங் ஷிஃப்ட்டு தானே? ஆ மார்னிங் ஷிஃப்ட்டு நானே, ஈவினிங் ஷிஃப்ட்டு நீ. தே தேய்ச்சி வை. இதை முடிச்சுட்டு கூப்பிடு, சப்பாத்தி தேய்க்கிறேன். ஆ ஆ சரி ஓகே, தேய்ச்சிட்டு கூப்பிடு. சப்பாத்தி வந்து போட போகிறோம். உருட்டி வச்சு வச்சு நான் தேய்ச்சி கொடுக்குற ஆள், போ எடுத்து போடுற ஆள். போதுண்டி போதுண்டி, ரொம்ப எண்ணெய் ஊற்றாதடி மாமா. சப்பாத்திடி இது, பூரி இல்லடி. ஆ சரின்னு சொல்கிற. சப்பாத்தி போட சொன்னால் பூரிக்கு ஊற்றுற மாதிரி எண்ணெயை ஊற்றி ஊற்றி அதுக்கு எதுக்கு சப்பாத்தி சாப்பிட்றது? ஆ எண்ணெய் கம்மியாக சாப்பிட்றதா சப்பாத்தி சாப்பிட்றது. சுட சுட சப்பாத்தி ரெடி. அப்புறம் கிரேவி.
நான் சுண்டல் தான் அதிகமாக போட்டுப்பேன். இவ்வளோ சுண்டல். அதுக்கப்புறம் வந்து எனக்கு எப்பவுமே சப்பாத்தி கூட இந்த ஆனியன் அந்த பச்சடி ரொம்ப பிடிக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு சப்பாத்தி சாப்பிடுவேன். கொஞ்சம் பசி எடுத்தால் இன்னொரு ஆஃப் சப்பாத்தி சாப்பிடுவேன். இல்லை இதுவே வயிறு ஃபுல்லாகிடுச்சுன்னா இவ்வளோ தான். இன்றைக்கி ஃப்ரூட்ஸ் எதுவும் வந்து சாப்பிடல, ஏன்னா ஃப்ரூட்ஸ் எல்லாம் காலி. ம் என்னம்மா என்ன பார்த்துட்ருக்கீங்க?
அவன் தோசை பார்த்தியா?
சப்பாத்தி சாப்பிடுவா. லேக்கா தட்டு போடல இன்னும். எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சிட்டிங்க, குழந்தைக்கு சாப்பாடே கொடுக்கல. ம் என்ன சொல்லும், வச்சுக்கோ, சுண்டலாக வச்சுக்கோ.
பக்காகுது.
ஆ.
இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் சாப்பிட்ற முறையே வந்து கரெக்டாக சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து வெயிட் லாஸ் ஆகும். அளவு வந்து கம்மி பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி வந்து நம்ம வெயிட் லாஸில் என்ன சாப்பிட்றோம், வீட்டில் கூட சரி எல்லாருக்கும் ரொம்ப ஹெல்த்தியாக நம்ம சாப்பிட்றோமா, சும்மா சாதம் வடித்து ஒரு குழம்பை வச்சு நம்ம சாப்பிட்டோமா அப்படின்னு இல்லாமல் அது கூட ஒரு பழம் ஒரு காய்கறிகள் சேர்த்து வச்சு அந்த மாதிரி வந்து நைட்டும் காலையிலையும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் வெயிட் லாஸ் ஆகிற மாதிரி டிஃபன் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் போல் நான் வந்து இப்போ சாப்பிட்டு முடிச்சுட்டு வெயிட் லாஸ் பொடி வந்து எடுத்துக்க போகிறேன். இந்த பவுட்ரு வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஆக்சுவலாக இந்த பொடி வந்து எனக்கு தீரப்போகுது. நான் சீக்கிரம் வந்து இந்த பொடி வந்து நானே அரைக்க போகிறேன். அரைக்கும் போது உங்களுக்கு காமிச்சா புரியும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பாய்.